அனைவருக்கும் வணக்கம். ஓவியக்கலை, சிற்பக்கலை, நடனக்கலை போன்ற கலைகள் ஆயக்கலைகள் 64 என்று சொல்வார்கள். அதில் திரைப்படக்கலையும் ஒரு கலையோடு சேர்ந்தது, திரைப்படங்களும். அதில் இன்று பார்க்கக்கூடிய பகுதி ஜவான் படம் வசூல் 1000 கோடி. அத்தகைய பெருமை பெற்ற ஒரு சில செய்திகள். அட்லி இயக்கத்தில் ஷாருக்கான், நயன்தாரா ஜோடியாக நடித்த ஜவான் படம் தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னட மொழிகளில் வெளியாகி வெற்றிகரமாக ஓடி வசூல் குவித்து வந்தது. சுமார் ரூ. 300 கோடி செலவில் தயாரான ஜவான் சில தினங்களுக்கு முன்பு வரை ரூபாய் 800 கோடி வசூல் ஈட்டியிருந்தது. வசூல் 1000 கோடியை நெருங்கும் என்ற எதிர்பார்ப்பு நிலவியது. இந்த நிலையில் ஜவான் படத்தின் வசூல் ரூ. 1000 கோடியை தாண்டி இருப்பதாக அறிவித்துள்ளனர். இது படக்குழுவினருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, தீபிகா படுகோனே, பிரியாமணி ஆகியோரும் நடித்து இருந்தனர். ஜவான் படத்துக்கு கிடைத்துள்ள வரவேற்பை தொடர்ந்து இதன் இரண்டாம் பாகம் உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறித்து அட்லி கூறும்போது, நான் எடுத்துள்ள படங்கள் அனைத்தும் முதல் பாகத்திலேயே முடிந்துவிடும் வகையிலே இருந்தன. ஆனால் ஜவான் படத்தில் இரண்டாம் பாகம் எடுக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது. அதற்கான கதை தயாரானதும் ஜவான் இரண்டாம் பாகம் படத்தை நிச்சயம் இயக்குவேன் என்று ஒரு தான் செய்த சாதனை செயலை சொல்லியிருக்கின்றார். இது போன்ற புகழ்பெற்ற திரைப்படங்களும் இன்றும் இருக்கின்றது. அது போன்ற படங்களை பார்த்து அதில் உள்ள கருத்துக்களை புரிந்து ரசிக்குங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.